World Health Aware channel subscribers, viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, இது என்ன கிழங்கு பார்த்து சொல்லுங்கள் பார்க்கலாம். ம் கருணைக்கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு உருளைக்கிழங்கு மாதிரியும் தெரியலாம். ஆனால் இது உருளைக்கிழங்கு வகை இல்லை, கிழங்கு வகை தான். அதில் மிக முக்கியமாக கருணைக்கிழங்கு வகை. அதில் இதோட பேர் அப்படி என்னென்னா பிடிக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. பிடி கருணை கிழங்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு இது இருக்கும் அப்படின்றதுனால இது பிடி கருணை கிழங்கு, பிடி கருணை அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ஊரில் வட்டார வழக்கில் ஒவ்வொன்று சொல்லுவாங்க அவங்களுக்கு பழக்கப்பட்டதுலேருந்து. ஆனால் எங்களுக்கு நாங்கள் சொல்கிறது பிடிக்கருணை அப்படின்னு எனக்கு தெரிந்த வகையில். இதை பிடிக்கருணை அப்படின்னு கூகுளில் பார்த்தாலும் அதே பேரில் தான் வருது, இந்த கிழங்கு தான் காட்டுது. இதில் இருக்கிற சத்து என்னென்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, இது என்னென்னா மிக முக்கியமாக இந்த பிடிக்கருணையில் நல்ல இரும்பு சத்தும் விட்டமின் சத்துக்களும் நிறைய இருக்குது. ஏபிசி அப்படின்ற சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இது மிக முக்கியமாக எதற்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலம் தொடர்பான சிக்கல்கள் இருக்குது பார்த்தீங்களா, உள் மூலம் வெளி மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைக்கு இந்த கிழங்கு ரொம்ப ரொம்ப குணமளிக்கக்கூடியது, நலம் பயக்கும். அதனால் இதை தொடர்ந்து வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இந்த மாதிரி மூலம் பிரச்சனை இருக்கிறவங்க காரம் அதிகம் சேர்க்காம, காரம் இல்லாமல் கூட இந்த கிழங்கு வகையை சமைச்சு சாப்பிட்றது நல்லது. அதுக்கு அடுத்தது இது வந்து செரிமானத்தை நல்லா சரியாக்கும், சீராக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மலச்சிக்கலை போக்கும். மிக முக்கியமாக இந்த கிழங்கு வகையில் இந்த பிசுபிசுப்பு தன்மையும் இந்த இந்த மெழுகு போன்ற ஒரு தன்மையும் இருக்கிறதுனால அது மலமிளக்கியாக.